வணக்கம், நாகை மீனவன். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து ரொம்பவே ஆக்ரோஷமான கடல் தரங்கம்பாடிக்கு வந்திருந்தாங்க. தரங்கம்பாடியில புயலோட சீற்றம் வந்து ரொம்ப ஹெவியா இருக்குங்க. இங்க
அதை தொடர்ந்து கடலோட சீற்றம் வந்து எவ்வளோ மோசமாக இருக்குது பாருங்கள். கிட்டத்தட்ட ஒவ்வொரு அலையும் படகுலாம் மாட்டுச்சுன்னா ஒவ்வொரு அலையுமே ஒவ்வொரு படகை தூக்கி போட்டுரும் போலங்க. அந்த அளவுக்கு இருக்குது ஆக்ரோஷம். அது மட்டும் இல்லாமல் காற்றோட வேகமே இருக்க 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 இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொஞ்சம் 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 கொஞ்சமாக அதிகமாகிட்டே வருதுங்க. நீங்கள் இப்போ இந்த அலையோட இதை பார்த்தாலே தெரியும், அந்த அளவுக்கு தாங்க வந்துக்கிட்டு இருக்கு அலையெல்லாம். இந்த அலையினால் இப்போ ஹார்பர் உள்ளே பிடிச்சி வச்சுருக்க போட்டு எல்லாமே ரொம்ப டேமேஜ் ஆகிற கண்டிஷனில் தாங்க இருக்குது. அதையுமே இப்போ நம்ம போய் பார்ப்போம். ஸ்டார்டிங்கில் வந்து நம்ம இப்போ அலை வந்து ஒரு அளவு இல்லாமல் பெருசாகவே வந்துக்கிட்டு இருக்குங்க. இந்த மாதிரி கடல் சீற்றத்தை பார்த்து கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஒரு வருஷம்தான் இதுக்கும் மொதல் சீசனில் ஆணுச்சு. ஆனால் அப்போயெல்லாம் இவ்வளோ கடல் சீற்றம் இருந்துச்சா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து இல்லைங்க. இவ்வளோ சீற்றம்லாம் இல்லை. இவ்வளோ இந்த சீற்றம் வந்து புதுசாக இப்போ தாங்க அதிகமாக இருக்குது. தரங்கம்பாடி மட்டும் இல்லாமல் நாகப்பட்டினம், காரைக்கால், பூம்புகார் இந்த ஏரியா எல்லாமே சரியான காற்று ஓட்டங்க. உங்கள் ஏரியாலாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். 3 நாளுங்க, 25, 26, 27, 28மே 3 நாள் 4 நாளாக மழைக்கு அதிகமாக சொல்லியிருக்காங்க. ஆனால் இதுவரையுமே இன்றைக்கி 27, 27ஆம் தேதி வரையும் மழை சரியான மழை அடித்து நவுத்திருச்சுங்க. ஆனால் இருந்தாலுமே கடற்கரை மாவட்டத்தை பொறுத்த வரையும் மழை வந்து பெருசாக பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து ஒரு சில ஏரியாவில் மட்டும் பாதிப்பை ஏற்படுத்துங்க. அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னா கடலும் அங்கங்கே ஆறுகளும் இருக்கிறதுனால தண்ணி வந்து ரொம்ப தேங்கி நிற்காம, அதாவது இந்த மெட்ராஸில் வெள்ளம், தூத்துக்குடியில் வெள்ளம், இந்த மாதிரி அளவுக்கு தேங்கி நிற்க வேண்டிய தண்ணி தாங்க. ஆனால் அங்கங்கே கடல் வடிகால் இருக்கிறதுனால அங்கங்கே தண்ணி ஏன்னா இதாகிடுச்சு. ஆனால் இந்த காற்று சீற்றத்தை கண்டிப்பாக கட்டுப்படுத்தவே முடியலங்க. அதை கட்டுப்படுத்துறதுக்காக மீனவர்கள்லாம் ரொம்ப போராடினாங்க. ஏன்னா அவங்கவுங்களோட படகை பாதுகாக்கணும்லங்க. அதுக்காக என்ன காற்றாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில மீனவர்கள்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு சில வேலைகளெல்லாம் பார்க்குறாங்க. நீங்களே பாருங்களேன். இந்த படகு ஆடுற ஆட்டத்தில் தரையோட படகு இடித்து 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 படகு ரொம்ப வீணாக போயிடும் போலங்க. அதுக்காக எவ்வளோ ரிஸ்க்கான வேலை. இப்போ அவங்க பார்க்குற வேலை வந்து ஜஸ்ட்டு மிஸ் ஆனுச்சு அப்படின்னா கை கால் ஏதாவது போட்டோட போட்டாக நசுங்கிடுங்க. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு சொத்து முக்கியம் அப்படின்னுங்கிறதுக்காக எந்த அளவுக்கு வேலையை கஷ்டப்பட்டு பார்க்குறாங்க பாருங்கள்.
இந்த அளவுக்கு போட்டை நெருக்கி கட்டும்போது நல்லா காற்றுக்கு ரொம்ப அதிகமாக இதாகாமல் ரோல் ஆகாமல் இருக்கும். இந்த தரங்கம்பாடி துறைமுகம் வந்து ஒவ்வொரு புயலுக்குமே ஒவ்வொரு ஹார்பர் வந்து கொஞ்சம் அதிகமாக பாதிக்கப்படும். ஏன்னா காரணம் வந்து ஹார்பரோட முகத்துவாரம்னு சொல்லுவோம்ல, அந்த முகத்துவாரம் வந்து எந்த சைடு இருக்கோ அந்த சைடுலேருந்து காற்று அதிகமாக அடிச்சிச்சு, கடல் அதிகமாக அடிச்சிச்சுன்னா கொஞ்சம் பாதிப்பு அதிகமாகவே இருக்குங்க.
நாங்கள் பட்ட காசு போட்டு வாங்க போட்டில் ஒன்றுமே இல்லை. இங்கே போனால் முன்னால் வரணும். ஒரு மணி நேரத்துக்கு ஒரு நாள்.
<laughs> இப்போ அடுத்தது நம்ம பார்த்தோம் அப்படின்னா அக்கம்பேட்டை அப்படின்னுங்கிற ஒரு ஊரில் கடற்கரை கிராமங்க. கடற்கரை கிராமத்தில் போய் பார்க்கும்போது அவங்களும் இந்த புயலுக்கு முன்னெச்சரிக்கையாக கடலோரமாக கடந்த வலை, மீன்பிடி வலைகள்லாம் தூக்கி வந்து பெரிய பெரிய கட்டடத்துக்குள்ளே வச்சாங்க. அந்த கட்டடத்தை இப்போ நம்ம வந்து தெளிவாக பார்ப்போம். இந்த கட்டடம் வந்து ஊருக்கு ஊர் ஒவ்வொரு கட்டடம் கட்டி கொடுத்துருப்பாங்கங்க. வலை பின்னும் கட்டடம், அந்த மாதிரி வந்து நிறைய ஊருக்கு இந்த கட்டடம்லாம் கட்டி கொடுத்துருப்பாங்க. அந்த கட்டடம் எப்படி இருக்குது அப்படின்னுங்கிறதையும் இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். இந்த கட்டடத்தை பொறுத்தவரையும் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக கட்டி கொடுத்துருக்காங்க. ஏன்னா கட்டடத்துக்கும் நிலத்துக்கும் அதிகமாக தூரம் வச்சு கடல் தண்ணி உள்ளே வரும்போது கூட தண்ணி வந்து அப்படியே கீழேயே போகிறது மாதிரி செட்டிங்கில் வச்சுருக்காங்க. எல்லா படகுமே டிராக்டர் வச்சு இழுத்து அங்கங்கே ரொம்ப சேஃபான இடத்துல தான், கடல்லேருந்து கிட்டத்தட்ட ரொம்ப தூரமாகவே வச்சுருக்காங்க. இப்போ இந்த கட்டடத்தை பார்க்கும்போது மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை மீனவர்கள் பணிமனை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கட்டடத்திற்கு பேர் வச்சுருக்காங்க. இந்த கட்டடத்து உள்ளே போய் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நீங்கள் அப்படியே தொடர்ந்து பாருங்கள். நார்மலாக இந்த கட்டடத்தில் வலைகளை பாதுகாப்பாக வைக்கிறதுக்கு அந்த மாதிரி வச்சுருக்காங்க. நிறைய ஊரில் இல்லாத மாதிரி இந்த பெரிய பெரிய கட்டடத்தில் ரூம் ரூமாலாம் வச்சுருக்காங்கங்க. அதுவும் ஒரு ரூமு ரெண்டு ரூம் இல்லாமல் நிறையவே ரூம் வச்சுருக்காங்க. அப்படி என்னடா உள்ளே வச்சுருக்காங்க அப்படிங்கிறத போய் பார்த்தாக்கா கரெக்டாக வந்து சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னுங்கிறதுக்காக ரொம்ப முக்கியமான பொருட்கள், இன்ஜினு, பெட்ரோல் can, இந்த மாதிரி ரொம்ப முக்கியமான பொருட்களை எல்லாம் இந்த மாதிரி ரூமில் வச்சுருக்காங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப விலை உயர்ந்த பொருட்கள். வெளியே இருந்தால் ஏதாவது டேமேஜ் ஆகிடும், யாராவது எடுத்துகிட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறதுக்காக உள்ளே வச்சு நல்லா பூட்டி வச்சுருக்காங்க. எல்லா ரூம்லேயுமே இன்ஜின் தாங்க வச்சுருக்காங்க. இன்ஜினு, வலை, தூண்டி கூடை, ஐஸ் பாக்ஸு, இந்த மாதிரி. இந்த நாயுமே நல்லா மழைக்கு இதமாக வந்து கட்டடத்துக்குள்ளே இருக்குங்க. இந்த கட்டடம் வந்து நிறைய டைமில் வந்து எங்களுக்கே நைட்டில் தூங்குறதுக்கு ரொம்ப இதாலாம் இருக்கும் எல்லா ஊர்லேயுமே. இப்போ பாருங்களேன், கட்டடத்துக்கு அடியில் வந்து இந்த மாதிரி ஒரு கார் பார்க்கிங், பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்லாம் கார் பார்க்கிங் வைப்பாங்கள்ல, அந்த மாதிரி வச்சுருக்காங்க.
இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து இது வந்து பாண்டிச்சேரிங்க. நம்ம வந்து தமிழ்நாடு கிடையாது, பாண்டிச்சேரி காரைக்காலுக்கு பக்கத்தில் வந்துடும். அக்காம்பேட்டை அப்படிங்கிற ஒரு ஊர். இங்கேயுமே புயலோட இதெல்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கடற்கரை ஓரத்தில் நாங்கள் போய் காமிக்கிறோம் பாருங்களேன். இப்போ இந்த கட்டடத்தை எல்லாம் நம்ம பார்த்தாச்சு. கட்டடத்தை பார்த்துட்டு அப்படியே கடற்கரை ஓரமாக போகும்போது இங்கேயுமே கடலோர சீற்றம் வந்து ரொம்ப அதிகமாக தாங்க இருக்குது. இப்போ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு கடலோர சீற்றம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இருக்க இருக்க ஆனால் அதிகமாகிட்டே வருதுங்க. இது வந்து ஓரளவு இருந்தால் கூட இன்னும் இருக்க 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 இந்த கடலோட சீற்றம் வந்து ரொம்ப அதிகமாகிடுச்சுங்க. இதை மாதிரி தாங்க எல்லா மீனவ கிராமத்துலேயுமே அவங்கவுங்களோட மீன் பிடிக்கிற படகு, மீன்பிடி வலை, மீன் பிடிக்கிறதுக்கு பயன்படுத்துகிற எல்லா உபகரணத்தையுமே ரொம்ப பாதுகாப்பாக வச்சுருக்காங்க. ஏன்னா புயலில் வந்து நிறைய இழந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நிறைய இழந்துட்டோங்க ஏற்கனவே. புயலில், சுனாமியில் இந்த மாதிரிலாம் நிறைய இழந்தாச்சு. அதனால் வந்து இப்போ இருக்கிற கவர்மெண்ட்டுமே 3 நாள் 4 நாளைக்கு முன்னாடியே அறிவிப்பு கொடுத்துட்றாங்க. அதுவே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக வந்து எங்களுக்கு பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். அதுக்காக நாங்கள் எல்லாத்தையுமே எடுத்து பாதுகாப்பாக வச்சு இப்போ நாங்கள் வந்து இந்த வர்ற புயலை எதிர்கொள்கிறதுக்கு தயாராக இருக்கோம். இருந்தாலுமே இயற்கையோட இதை வந்து நம்ம கணிக்கவே முடியாதுங்க. கண்டிப்பாக வந்து எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் எல்லா ஊர் மக்களும், மீனவர்கள் மட்டும் இல்லை, எல்லா மக்களுமே ரொம்ப பாதுகாப்பாக இருக்கணும் அப்படின்னுங்கிறத நம்ம வந்து வேண்டிக்கிறோம். நம்மளும் அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். நீங்களுமே இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களுமே இந்த புயல் மழையை எதிர்கொள்கிறதுக்கு தயாராக எல்லாமே தயார் நிலையில் இருங்க. கண்டிப்பாக எதுவுமே நடக்காதுங்க.